ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் வீட்டில் பயன்படுத்தின செங்கரும்பு மீதம் இருந்தது அப்படின்னா நீங்கள் நட்டு வைக்கலாம். நான் வந்து உடனே நட்டு வைக்க முடியாது அப்படிங்கிறனால கொஞ்சம் தண்ணியில் போட்டிருந்தேன். இப்போ பாருங்கள், தண்ணியில் போட்டதுனால இப்போ நம்ம எப்போ வேணால் எடுத்து உங்களை நட்டு வச்சுக்கலாம். வாங்க, நான் வந்து மாடி தோட்டத்தில் தான் நடலான் இருந்தேன். இப்போ வந்துட்டு நம்ம கீழே வீட்டு தோட்டத்தில் நட்டுக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியா இருக்குது. நட்டுட்டு வந்துடுவோம்.
இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸு, அந்த செங்கரும்பு சாப்பிட்டு மிச்சம் இருந்தது அப்படின்னா அந்த வேறு தண்ணியில் மூழ்கிற அளவுக்கு தண்ணியை ஊற்றி வைங்க. ஒரு மாதம் கழிச்சு கூட நீங்கள் நட்டு வைக்கலாம். வாங்க அக்கா எப்படி நட போறாங்கன்னு பார்ப்போம்.
வீட்டு தோட்டத்தில் நான் இங்கே தான் நட போகிறேன். மண் கொஞ்சம் நல்லா பொல பொலப்பாக இருக்கணும், அப்போ தான் வேர் வந்து ஊடும். சன்லைட் படக்கூடிய இடமா பார்த்து சூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா கரும்பு வளர சன்லைட் ரொம்ப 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 முக்கியம். பாருங்கள், இந்த மாதிரி படுக்க வசத்தில் பறிச்சுக்கிறேன் நான். இதுதான் முளைக்குருத்து. அந்த முளைக்குருத்து இப்படி கீழே இருக்கிற மாதிரி இருக்கட்டும், மண்ணுக்குள்ளே போகட்டும், முளைச்சி வருவாங்க. இன்னும் கூட கொஞ்சம் குழியை பறிச்சுக்கலாம்.
ஏக்கா ஏக்கா செங்கரும்பை சைடாக வைங்கக்கா. கரும்பு வந்து முளைக்குருத்து சைடில் இருக்கணும், சீக்கிரம் முளைச்சு வரும்.
ஓகேம்மா ஓகேம்மா, நீ சொல்கிறதும் கரெக்டு தான். கரும்பு வந்து மண்ணில் மூழ்கிற அளவுக்கு ஆழம் இருக்கணும். படுக்க வசமாக வைங்க. இந்த முளை குருத்து மேலே இருக்கட்டும், ஏன்னா இதில் தான் வந்து முளைச்சி வரும். இந்த வேர் முடிச்செல்லாம் மண்ணுக்குள்ளே போகட்டும். இப்போ அப்படியே மண்ணை மூடி விட்டுறலாம். அந்த முளை குருத்து மட்டும் லேசாக தெரியட்டும். பொதுவாக வயல்வெளிகளில் வந்து கரும்பு நடுறப்ப ஒரு மாதிரி அந்த மாதிரி ஸ்லாண்டிங்காக வைப்பாங்க. அந்த முளை குருத்து லேசாக வெளியில் தெரிகிற மாதிரி சீக்கிரமாக அப்போ தான் முளைச்சி வளரும். நான் லேசாக தான் மூடுறேன் மண்ணை போட்டு. இந்த மாதிரி நட்டு வச்சிங்க அப்படின்னா, நான் ஏற்கனவே வந்து ஒரு 10 நாளைக்கு முன்னாடி நட்டு வச்சேன். இப்போ பாருங்கள், சூப்பராக முளைச்சி வந்துருக்கு பார்த்தீங்களா? இதுதான் அந்த கரும்பு. படுக்கவசமாக நான் போட்டிருக்கேன் பாருங்கள். அழகாக முளைச்சி வந்துட்டாங்க. செங்கரும்பு அடுத்த பொங்கலுக்கு ரெடி. பிடிச்சிருக்குன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். குட்டியாக ஒரு லைக் கொடுங்க, என்னை மோட்டிவேட் பண்ணுற மாதிரி இருக்கும். Thank you.
ஏக்கா ஏக்கா தண்ணி ஊற்ற மறந்து போட்டீங்க ஃப்ரெண்ட்ஸ். நட்டு வச்ச பிறகு உசுறு தண்ணி ஊற்றி போடுங்க, அப்பதான் சட்டு புட்டு முளைச்சு வளரும். இந்த செங்கரும்பு எப்படி முளைச்சு வளருதுன்னு பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா நீங்க
சப்ஸ்கிரைப், பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க.